மனிதனுடைய வாழ்த்து தான் இன்னொருவரை வளர்க்கும் என்பதிலே முழு நம்பிக்கை உடையவன் நான். ஒரு நல்ல பணியை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவிப்பதற்கு நாம் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்பதிலும் நம்பிக்கை உடையவன். அந்த வகையில் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வணக்கத்திற்கும் பாராட்டுதலுக்குரிய பெரியவர் ஜே பி நாகராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி மகிழ்ந்து, அன்பு தம்பி மணிமாறன் அவர்களையும் வாழ்த்தி, இந்த நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்தி சிறப்பாக ஒரு நல்ல அறிமுக உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகை சவுந்தரபாண்டியன் அவர்களே, தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு உரிய தலைப்பையும் கொடுத்து என்னை வரவேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் தம்பி பன்முக பார்வை உடைய சஞ்சீவிராயன் ஐயா அவர்களே, இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை உங்கள் பாத மலர்களுக்கு காணிக்கையாக்கி என் பயணத்தை தொடங்குகிறேன். இதை நான்காவது முறையாக நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். பொதுவாக பட்டிமன்றம் பேசுகிற ஊரில் பல முறை போவோம். ஆனால் சொற்பொழிவுன்னு செய்கிற இடத்துல திரும்ப கூப்பிடுறதுன்றது கொஞ்சம் சிக்கல். ஆனால் நாலாவது முறையை அவங்க கூப்பிட்ருக்காங்கன்னா அது அவங்களுடைய பெருந்தன்மையும் காட்டுகிறது, என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையும் காட்டுகிறது. ஐயா அவங்க சொன்னாங்க, நான் அடிக்கடி இடையில எல்லாரிடத்திலும் பேசினேன், நல்ல மனிதர்களோடு தொடர்பு கொண்டு இந்த முதல் அலை ரெண்டாவது அலை அப்படிலாம் வந்ததில்லை. அலையலையா மக்கள் கூட்டம் வந்தது போய் அலையலையா கிருமிகள் வர காலமாகி போச்சு. அப்போது பல நண்பர்கள் உயர்ந்த உள்ளம் படைத்தவர்களிடத்தெல்லாம் எல்லாருக்கும் நானே ஃபோன் பண்ணி விசாரித்தேன். அதில் மகிழ்ந்து நெகிழ்ந்து போனவர்கள் ஏராளம். ஏன்னா அதில் என்ன இருக்கு, ஊர் உலகம் பூரா மேடையில் ஏறி பேசிட்டு அதோடு போயிடக்கூடாது. செயல்படுத்துவதிலும் நாம் உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே பல முறை சஞ்சீவராயன் இடத்துல பேசியிருக்கேன், சவுந்தரபாண்டியன் இடத்துல பேசியிருக்கேன், ஐயாவரிடத்துல பல முறை பேசியிருக்கேன். ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகளாக முடக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் இப்பொழுதுதான் முளைக்க தொடங்கி இருக்கிறது. இது நமக்கு மட்டும் இல்லை, இது சர்வதேச பிரச்சனை. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, வாயை மூடு, தெரிஞ்சா ஊர் வாயை மூட முடியாதுன்னு. இப்போ உலகத்து வாயே மூடியாச்சு இல்லையா? உலகத்து வாயே மூடியாச்சு. அந்த சூழ்நிலையில ரொம்ப டென்ஷனாக இருந்தான் அவன், அவனு பரபரப்பாக இருந்தான் இல்லை. எவ்வளவு பேர், ஐம்பது பேர் தான் வரணும் கல்யாணத்துக்குன்னா, இருபது பேரே போ வந்தால் போதும்னா, பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் வந்தாலே போதும்னா.
அர்ஜென்ட்டில் இருந்த ஐரே டென்ஷன் ஆகி தாலி கட்ட சீக்கிரம் கட்டியா போகணும், யாராவது வந்து ஏதாவது பாத்திர போகிறான், படம் எடுத்துகிட்டு போகிறான், சீக்கிரம் கட்டு. அவன் தாலி கட்டுற வேகத்தில் மாஸ்கை எடுத்து கட்டிவிட்டான் முதல்ல. ஏன்னா அந்த மாஸ்க்கு தான் எல்லாருக்குமே கண் முன்னால் இருந்தது. ஒரு காலகட்டத்தில் ஐயா உங்களுக்கெல்லாம் தெரியும், சமணர்கள் தான் இந்த மாதிரி ஒரு முகத்து வாயை மூடிக்கொண்டு செல்லுகிற ஒரு பயணத்தை வச்சிருந்தாங்க. இப்போ நமக்கு எல்லாருமே அந்த சமணர்களாக மாறிட்டோம். ஆனால் அது ஒரு வகையில் நல்லது தான். சில பேரை நம்ம கழட்டிட்டு பார்க்கலாம், பார்க்க விருப்பம் இல்லைன்னா அப்படியே போயிட்டு இருக்கலாம். உண்மைதான் அது. நான் ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போன, உண்மையில் நடந்ததுதான் சொல்கிறேன். போன வாரம் ஒரு திருமண வரவேற்புக்கு போகும்போது ஒரு அம்மா என்னை உத்து உத்து பார்க்குறாங்க. போகும்போதும் பார்த்தாங்க, திரும்பி வரும்போதும் பார்த்தாங்க, கழக புறப்படும் போது குறுக்க நின்றுட்டாங்க. முதல்ல மாஸ்கை எடு, மாஸ்கை எடு அப்படின்னுச்சு. உரிமையாக கேட்டாங்க. மாஸ்க் எடுத்து, ஆ சரி, நான் நினச்சது சரியாக போச்சு. காலையில் கூட நான் யூடியூப்பில் உங்களை பார்த்தேன், அவர் தானான்னு ஒரு சந்தேகம் வந்தது, அதுக்காக தான் இது, நீங்கள் போகலாம். ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு நெருக்கடியில் இருக்கிறோம். இப்போ ஒமிக்ரான் வேற போட்டு பயமுறுத்துறான். ஒன்றும் வராது, பயப்படாதீங்க, எதுவும் வராதுன்னு நான் நம்பிக்கையோட பயணம் பண்ணுவேன் சார். உண்மையிலே நம்ம நம்ம நாட்டினுடைய பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீர் அதன் புதல்வர் இன் நினைவு அகற்றாதீர்னா பாரதி. அவங்க பிடிச்ச வரி எனக்கு அது. இது என்ன சாதாரண நாடா இது? என்ன பெருமை கொள்றான் தெரியுமா? எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, என்னுடைய பாட்டன் பாட்டி எல்லாம் ஆனந்தமா வாழ்ந்த பூமி. வாழ்க்கையை ஒரு வரமாக பார்த்து, வாழ்க்கையை ஒரு தவமாக நேசித்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டாடினார்கள். வாழ்க்கையை கொண்டாடி கொண்டாடி மகிழ்ந்தார்கள். இப்ப நம்ம திண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் இல்ல? எவ்வளவோ வளர்ந்து போச்சு, வசதிகள் வளர்ந்து போச்சு, ஆனால் வாழ்க்கை சுருங்கி போயிருக்கிறது. வாழ்க்கை சுருங்கி போச்சு. இப்போ அவ்வளவு எதை எதெல்லாம் நம்ம நோக்கி பயணம் பண்றோமோ அவ்வளவும் நமக்கு எதிரியாக தான் அமையுது. இந்த இயற்கை நமக்கு ஒரு இனிமையான வாழ்க்கையை கொண்டாடி மகிழ்வதற்குத்தான் அனைத்தையும் படைத்தது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் சார், முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை என்று நிலம் ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது, எல்லாருக்குமே தெரியும். பாலைவனத்தில் பயணம் செய்வதற்கு கூட ஒரு ஒட்டகத்தை படைத்தான் அல்லவா இறைவன். வேற ஏதாவது போக முடியுமாங்க? அவனுடைய படைப்பின் ரகசியத்தை மட்டும் புரிந்து கொண்டால் வாழ்க்கையை நாம் நிச்சயமாக கொண்டாடலாம்.
எவ்வளவு விஷயம் இருக்கு. நம்முடைய உடல் விலை மதிக்க முடியாத உறுப்புகளை உள்ளே வைத்து விலை மதிக்க முடியாத ஒரு மனிதனை படைத்திருக்கிறான் கடவுள். நான் கேட்கிறேன், நாம போடுற ஒரு டியூப்லைட்டுக்கு கூட நம்முடைய பெயரை எழுதி வீட்டு முகவரியை எழுதி வெளிச்சம் வராமலேயே தடுத்து விடுறோமே. ஆனால் இறைவன் படைத்த இந்த உரு உயர்ந்த விலை மதிப்புடைய உறுப்புகளை வைத்து ஒரு மனிதனை உருவாக்கி எந்த இடத்திலாவது கடவுள் உபயம் என்று எழுதியிருக்கிறானா? கையில் எழுதியிருக்கானா? இருதயத்தில் எழுதியிருக்கானா? கிட்னியில் எழுதியிருக்கானா? கல்லீரல் எழுதியிருக்கானா? எங்கேயுமே எழுதல. அவன் தந்த கொடை, அவன் தந்த கொடை. அதனால அதை பெருமையாக நினைத்து நம்ம சந்தோஷமாக வாழ்வை வாழ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை என்பது எல்லாருக்குமே அது ஒரு வரமாக அமையும். எல்லாரும் நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், இருப்பதில் திருப்தி அடையாமல் இல்லாததுக்கு ஏங்குகிற போதுதான் வாழ்க்கை சாபமாகிறது. இருப்பதே எவ்வளவு உயர்ந்தது என்று நினைக்கும் போதுதான் வாழ்க்கை வரமாகிறது, இல்லைங்களா? அதனால்தான் உள்ளது எதுவோ அது இறைவன் தந்தது, இல்லாதது எதுவோ அது இனிமேல் இறைவன் உனக்கு தரப்போவது என்ற நம்பிக்கையோடு வாழ், வாழ்க்கை வரமாகும் என்று சொன்னவர் காஞ்சி மகா பெரியவர். எவ்வளவு அதில் அர்த்தங்கள் இருக்கு, எவ்வளவு சிறப்பு இருக்கு. அதனால்தான் நம்ம வாழ்க்கையை கொண்டாடணும்னு தான் பாரதி நமக்கு சொன்னான். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. என்னைக்காவது அவன் பட்டினிக்காக வருந்தி இருக்கானா பார்த்தீங்களா? எந்த பக்கத்திலையும் ஒரு வரி கூட நீங்க பார்த்திருக்க முடியாது. குடும்பமே பட்டினி கிடக்கின்ற போது கூட சேதுபதியை பாடி பத்து ரூபாய் சன்மானம் பெற்று திரும்பி வரும்போது ஒரு மூட்டையை தூக்கிக்கிட்டு வர்றான். செல்லம்மா பாரதி தோரம்பருப்பு உளுத்தம்பருப்பு அரிசி எல்லாம் வருதுன்னு நினைச்சு அந்த மூட்டையை பிரிக்குது அந்த அம்மா. கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இதெல்லாம் புத்தகமாக தான் வருது. ஒரு பெரிய புத்தக மூட்டையை வாங்கிட்டு வந்துட்டார் அந்த பத்து ரூபாய்க்கு. எவ்வளவு ஒரு விசாலமான மனம் பாருங்க, விசாலமான மனம். அந்த வாழ்க்கையை கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு தலைப்பாகத்தான் இது நம்ம இருக்கணுன்றதுக்காக தான் வாழ்க்கை ஒரு வரம்னு ஐயா கிட்ட சொன்னேன். உடனே இது தலைப்பு நல்லா இருக்க, இதையும் நம்ம பேசலாமேன்னு எனக்கு அன்பு ஆணையிட்டார்கள். அந்த வகையிலே இவ்வளவு பேர் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நான் சந்திக்கிற இந்த கொரோனா பீரியடுக்கு, இப்போ கொரோனாவுக்கு முன் கொரோனாவுக்கு பின்னுன்னு காலத்தை பிரிக்கணும். கிமு கிபி மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. இப்போ நான் சந்திக்கிற பிரம்மாண்டமான கூட்டம்னு சொன்னால் இதுதான் முதல் கூட்டம். போன மாதம் Indian association officers I P I A S I P S படித்த பணியில் இருந்த மூத்த அதிகாரிகளுடைய ஒரு அசோசியேஷன் சென்னையில் இருக்குது. அவங்களுடைய நிகழ்ச்சி முதல் தொடக்கம் போன மாதம் நடந்தது. அதில் நான் தான் சிறப்பு அழைப்பாளராக போய் ஒரு மணி நேரம் பேசினேன். ஏறத்தாழ அங்கே வந்து இந்த கூட்டத்தினுடைய ஒரு முக்கால் பகுதி மிகச்சிறந்த மெத்த படித்த மேதைகளை நான் அன்னைக்கு சந்தித்தேன். ஒரு முழுமையான கூட்டத்தை இன்றைக்கு இந்த மகாமண்டபத்தில் ஆன்மீகம் சார்பாக வருகை தந்திருக்க உங்களை அத்தனை பேரையும் சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் இன்னைக்கு தந்திருக்கான். வாழ்க்கையினாலே ஒரு நம்பிக்கை தானே சார். அடுத்த ஒவ்வொரு வினாடியும் வாழணும் வாழணும் அப்படின்னு சொன்னவர் தான் புத்தர். ஒரு சில பேரை கேள்வி கேட்டார், எத்தனை வருஷம் வாழணும்னு. ஒருத்தன் ஐம்பதுன்னா, ஒருத்தன் எழுபத்தஞ்சுன்னா, ஒருத்தன் நூறுன்னா. அப்பதான் புத்தர் கடைசியில் சொன்னார், ஒவ்வொரு வினாடியும் வாழ பழகுடா, அடுத்த வினாடி என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாதுடா, யாராலையும் தீர்மானிக்க முடியாது. அதனால் ஒவ்வொரு வினாடியும் இப்பொழுது இருக்கிற வினாடி இறைவன் கொடுத்த கொடை, சந்தோஷமா இருப்போம், மகிழ்ச்சியா இருப்போம் அப்படின்ற ஒரு நிலையை நோக்கி நீ பயணப்பட்டால் வாழ்க்கை மிக மிக சுகம்னு புத்தர் சொன்ன மிகப்பெரிய சிறப்பான செய்தி அது. ஏன்னா அந்த வாழ்க்கை அப்படித்தானே எத்தனை ஞானிகள் சொல்லியிருக்காங்க. குள்ளச்சாமி என்ற ஒரு ஞானியை அடிக்கடி சந்திப்பார் பாண்டிச்சேரி கடற்கரை ஓரத்தில் மகாகவி பாரதியார். அந்த குள்ளச்சாமி எப்பொழுதுமே ஒரு அழுக்கு மூட்டை, அழுக்கு துணி தான் உடுத்திருப்பார், ஒரு அழுக்கு மூட்டையை தான் சுமந்துன்னு வருவார் முதுகில். ஒரு நாள் பாரதியார் கேட்கிறார், ஓய் எப்ப பார்த்தாலும் அங்கே அழுக்கு மூட்டையை சுமந்தவரீர்? அந்த குள்ளச்சாமி சொன்னார், நான் வெளியே சுமக்கிறேன், நீ உள்ளே சுமக்கிற. ஒரு வரியில முடிஞ்சு போச்சு சார். நான் வெளியில சுமக்கிறேன், நீ உள்ள சுமக்கிற. மனசுக்குள்ள எவ்வளவு பேர் என்னென்ன சுமந்துகிட்டு இருக்கோம். அதனால்தான் திருவள்ளுவர் அழகான மிக மிகப்பெரிய ஞானி இல்லையா? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு இல்லையா? உலகத்துக்கு கொடை கொடுத்த நாடியா நம்ம நாடு. அந்த கொடை என்ன? திருக்குறள். மனத்துக்கண் மாசு இலனாதல் அனைத்தரன் ஆகல நீரபெறன் சொன்ன அந்த வள்ளுவன் தான் தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதுன்னார். நீங்க மனக்கவலைக்கு எங்காவது மருந்து கிடைக்குமா? அங்கே அதுக்கும் மருந்து உண்டுன்னு சொன்னவர் திருவள்ளுவர். ஏன்னா சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மறந்தால் சரியாகும் என்று சொன்ன நாடு நம்ம நாடு. உறவுக்கு சொன்னது ஒன்று, ஊருக்கு சொன்னது ஒன்று. ஆனால் அந்த மனக்கவலைக்கு எது மருந்து? மனக்கவலை இல்லாத மனிதனே உலகத்துல கிடையாது. இன்னும் சொல்ல போனால் குறை இல்லாத மனிதன் ஒண்ணு உண்டா? குறையே இல்லாத மனிதன்னு ஒன்று இருந்தான்னா ஒரு குரல் தேவையே இல்லை. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்ன்ற குரல் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குணமும் குற்றமும் நிறைந்தவன் தான் மனிதன். குறையில்லாத மனிதன் இல்லை, ஆனால் அதை குறைத்து கொள்ளாதவன் மனிதனே இல்லை. இப்ப என்கிட்ட ஒரு குறை இருக்குதுன்னா அதை நான் குறைச்சிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பார்வையை நம்முடைய சமய தலைவர்கள் நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு சிறப்பு. நமக்கு எல்லாம் தெரிஞ்சுக்குது, ஆனா புரிஞ்சுக்கணும். தெரிந்து கொள்வது வேறு, புரிந்து கொள்வது வேறு.
அப்படிதானங்கய்யா? தெரிந்து கொள்வது வேறு, புரிந்து கொள்வது வேறு. ஒருத்தன் ஃபர்ஸ்ட் வெட்டிங் டே வருது, தன்னுடைய மனைவிக்கு ஆச்சரியமான ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சான். சரி, அவள் பார்க்காததா இருக்கணும், பார்த்த உடனே வியக்கணும். ஒரு ஷாப்பிங் மால் போனால் அவனும் சுற்றி சுற்றி பார்த்தான். ஒரு பொருளை பார்த்து இது என்னன்னா, கடைக்காரர் சொன்னார், இது வந்து தர்மாஸ் பிளாஸ்க்கு. அப்படின்னா என்னன்னா, இதில் சூடாக வச்சா சூடாக இருக்கும், ஜில்லுன்னு வச்சா ஜில்லுன்னு இருக்கும், அந்த மாதிரி ஒரு அதிசய கருவின்னா. ஆஹா, இந்த மாதிரி என் வீட்டிலே இல்லை, இது எவ்வளோன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபான்னா கொடுத்தா வாங்கணும். கொண்டு போய் சம்சாரத்திட்ட கொடுத்தான் பார்சலோடு. இது என்னங்கன்னா, இதுதாண்டி தெர்மாஸ் பிளாஸ்க்கு அதிசய கருவி. இவ்வளோ வெயிட்டாக இருக்குது. ஆமாம், அதில் ஒரு கப்பு ஐஸ்கிரீம் இருக்குது, ஒரு கப்பு சூடான காப்பியும் இருக்குதுன்னா. புரியுதுங்களா? அவன் சொன்னதை தெரிஞ்சுக்கணும், தனித்தனியாக வைக்கிறத புரிஞ்சுக்கல. சூடாக வச்சா சூடாக இருக்கும்னா, ஜில்லுன்னு வச்சா ஜில்லுன்னு இருக்கும்னா, இவன் ரெண்டையும் சேர்த்து கொண்டு போயிருக்கிறான் அதில். அப்போ தெரிந்து கொள்வது வேறு, புரிந்து கொள்வது வேறு. அதனால தான் வாத்தியாருங்க நாங்கள்லாம் அடிக்கடி கேட்போம், புரிஞ்சுதா புரிஞ்சுதா? ஆனால் அதுக்கெல்லாம் பரிகாரம் எங்கே தெரியுமா? முப்பத்தாறு வருஷமா புரிஞ்சுதா புரிஞ்சுதான்னு கேட்குறேன். நாற்பத்தாறு வருஷமா என் சம்சாரம் என்னை பார்த்து புரிஞ்சுதா புரிஞ்சுதா? ஒரு இடத்துல விதைச்சா ஒரு இடத்துல அறுவடை பண்ணிங்கிற. இதுதான் சார் வாழ்க்கைய. நம்ம எதுக்கும் சிறுமை நினைத்து பொங்குவதை விட, கலங்குவதை விட பெருமையாக பார்க்கிற பார்வையை தான் கடவுள் நமக்கு ரெண்டு பார்வை கொடுத்துருக்கான். எனக்கு புறநானூற்றிலேயே ரொம்ப பிடித்த வரி, தீதும் நன்றும் பிறர் தர வாரான்ற தொடர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முதல்ல இருக்கிற வரி எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம ஐக்கிய நாட்டு சபையின் முகப்பில் கூட எழுதப்பட்டிருக்கிற வாசகம் அது, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அன்னை இந்திரா காந்தி அவர்கள் நூற்றி எட்டு நாடுகளுடைய அணிசேரா நாட்டினுடைய மாநாட்டில் பேசின போது கூட கணியன் பூங்குன்றனார் என் தேசத்தில் இப்படி ஒரு பாடலை, இந்த ஒரு வரியை பாடியிருக்கிறார் என்று அந்த கூட்டத்திலேயே தெரிவிச்சாங்க. அது ரொம்ப பெருமை தான் நமக்கு. தமிழுக்கும் தமிழனுக்கும் பெருமை சேர்க்கிற வரிதான். இருந்தாலும் அடுத்த வரி இருக்குதே, அதுதான் உலகத்தில் வாழ்கிற அத்தனை சமுதாயத்துக்கும் பொருந்துகிற வரி, தீதும் நன்றும் பிறதரவாரா.
அந்த ஒரு நன்மையோ தீமையோ அது அடுத்தவன் கொடுக்கறது இல்லை, அது நாமே தீர்மானிப்பது, நம்முடைய செயல்களால் விளைவது. இதைத்தான் அவங்க பெரியவங்க நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால வாழ்க்கை என்பது வெறுத்து வாழ்வதற்கல்ல, விரும்பி வாழ்வதற்குத்தான். ஏன் இதை நான் வலியுறுத்துறேன்னா, இப்போ ஒரு ரெண்டு ஆண்டுகளாக வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகி போச்சு இல்லைங்களா? எல்லா துறைகளும் மூடப்பட்டது. சிறு வியாபாரிகள், பெட்டி கடை வச்சு புழைச்சவன்ல இருந்து வீதியில காய்கறி கடை வச்சு புழைச்சவன்ல இருந்து அத்தனை பேருமே எதிர்காலத்தில் ஒரு கேள்விக்குறியாகி போச்சு. என்ன ஆகுமோன்னு பயந்தாங்க நிறைய பேர். இப்படியே வீட்டுக்குள்ளேயே கடைசி வரைக்கும் இருந்துருவோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் கூட எல்லோருக்குமே எழுந்த ஒரு அச்சமான ஒரு காலம். ஆனாலும் இப்ப என்ன ஆயிடுச்சுங்க, உண்மையிலே சொல்றேன், பிளேக் நோய் வந்த போது கூட அதுக்கு ம-, தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு சில ஆண்டுகள் ஆச்சு. ஆனால் எண்ணி பதினோரு மாதத்திலேயே தடுப்பூசி கண்டது பாரதம் என்றால் அது மிகப்பெரிய சிறப்பு என்பதை நாம் எல்லாரும் உணர்ந்தோம். அதைத்தான் நான் சொன்னேன், நம்பிக்கை. நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்க்கை. அதைத்தான் நம்ம பெரியவங்களாம் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த நம்பிக்கை சாதாரணமானதல்ல. பட்டினத்தார்லேருந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எதுவும் நிலையானதல்ல. கண்ணதாசன் அழகா சொல்லுவாருங்க, ரொம்ப அந்த ஒரு நல்ல வரி, இருக்கத்தான் வந்தோம் இல்லாமல் போகிறோம். என்ன ரெண்டே சொல்லுல முடிச்சுட்டாங்க, இருக்கத்தான் வருகிறோம் இல்லாமல் போகிறோம். அதையே அவர் சந்தோஷமா சொல்றார், அதையே அவர் மகிழ்ச்சியா சொல்றார். இதை விட என்னுடைய மாணவன் சூப்பரா சொல்லிட்டான். இதை விட எழுந்தா காப்பி, எழுந்திருக்கலாம் பாலுன்ட்டான். இவன் பட்டினத்தாரே தூக்கி சாப்பிட்டான் சார் அவன். எனக்கு நான் நினச்சி நினச்சி நான் ரொம்ப பயந்தது கூட உண்டு படுக்க போகும்போது. இல்லை, நீங்க பிள்ளைகளை சார், நான் விளையாட்டு சொல்ல, அது வ-, பிள்ளைகள் நமக்கு வாய்த்திருப்பது பெரிய வரம் இல்லைங்களா? வரம் இருந்து தானே ப-, தவம் இருந்து பெத்த புள்ளடா நீன்றோம். பின்னாடி வளர வளர எனக்குன்னு வாச்சிது பாரு. ஆ? அவனே சொல்றானே, பிள்ளையாடி பிள்ளை பெத்து வச்சிருக்கிற புள்ள இங்க தாவறான் அங்க தாவறான் குரங்க பெத்து வச்சிருக்கிற. அதுக்கு அந்தம்மா சொல்லுது, நீதானையா எனக்கு ஒரு வாரிசு வேணும்னு சொன்ன. அது குடும்பத்துல வரக்கூடிய எவ்வளவு மகிழ்ச்சி சார். வைரமுத்து வரியினுடைய சஞ்சீவி, ஒரு வைரமுத்தினுடைய வரி நீங்க எல்லாம் படிக்கிறீங்க, சவுந்தரபாணியிலெல்லாம் பார்க்குறீங்க. அதுல எனக்கு ஒரு வரி ரொம்ப பிடிக்கும், வைரமுத்துனுடைய வரி, சிறு சிறு சொர்க்கம் சிரிப்புன்னு எழுதியிருப்பார். சிறு சிறு சொர்க்கம் சிரிப்புன்னு எழுதியிருப்பார். சார், மகிழ்ச்சி என்பது சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு, வெற்றி என்பது பெரிய விஷயங்கள் இருக்கு, பெரிய சாதனைகளில் இருக்கிறது வெற்றி என்பது. மகிழ்ச்சி என்பது சின்ன சின்ன விஷயம்.
நான் உண்மையில நடந்தது சொல்கிறேன். எனக்கு ஒரு மூணு வயசுல நாலு வயசுல நாலாவது வயசு பிறந்திருக்குது. ஒரு பேத்தி, கடைக்குட்டி பேத்தி ஒன்று இருக்கிறா. என் பையனுக்கு ரெண்டாவது பொண்ணு. பயங்கரமான பிரில்லியன்ட் அது. அது எப்படி தான் இறைவன் கொடுத்தான்னு தெரியல. ஒரு ஒரு வருஷத்துக்கு முந்தைய நானே சொன்னேன், எங்கள் வீட்டில் ஒரு வால் இருக்குது, அது போகும்போதே சொல்லுது, அதுக்கு பேர் தாத்தான்னுது. எப்படி யார் சார் சொல்லி கொடுத்தது இதை? அதுக்கே இயல்பாக இருக்குது. இன்றைக்கி ச மத்தியானம் புறப்படும் போது, காரில் புறப்படும் போது வழியெல்லாம் மழையாக இருக்குது, ரோடு வேறு இதுவாக இருக்குது, எப்படி கூட்டம் நடக்குமோ அப்படின்றேன். அது அது சொல்லிட்டு போதுங்க, எல்லாம் அண்ணாத்தை பார்த்துக்குவார். எனக்கு புரியல. அப்புறம் தான் என் பையனை கேட்டேன், அதுங்க எல்லாம் குடும்பத்தோட அண்ணாத்த படத்துக்கு போய் வந்தாங்க, அந்த வசனம் அதுக்கு பதிவாகி போச்சு, எல்லாம் அண்ணாத்தை பார்த்துக்குவாருன்னு. எனக்கு அந்த சந்தோஷமாக மகிழ்ச்சியோட ஏறி காரில் உட்காந்து பயணம் பண்ணேன். அப்போ அந்த மகிழ்ச்சி என்பது சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது சார். நாம் அதை நிறைய பேர் தொலைச்சிடுறோம். அதனால தான் நான் சொல்கிறேன், எல்லா இடங்களிலும். இப்போ நான் ஏன் உட்காந்து பேசுகிறேன், முப்பத்தாறு வருஷமாக நின்றுட்டு பாடம் நடத்தினேன். அதை பெருமையாக சொன்ன போது ஒரு பையன் சொன்னான், தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொன்னது உண்மைதானே சார்? அன்னைக்கு தான் உட்காந்து பேசணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். அதனால் எங்கேயும் எதுவும் கொட்டி கிடக்குது சார் மகிழ்ச்சி. இதை அனுபவிப்பதற்கு நாம தயாராக இருக்கணும். அந்த நம்பிக்கை தானே. ஒரு கற்பனையை சொல்றேன். தேனி கிட்ட கூட, தேனி இடத்துல ஒருத்தன் பேசினாராம், ஒரு சாமி சித்தர் பேசினாராம், தேனியே நீங்கள்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்த தேன் கூட ஒரு மனிதன் அழிச்சு எடுத்துக்கிட்டு போறானே, உங்களுக்கு வருத்தமா இல்லையா? தேனி சொல்லிச்சான், நாங்கள் சேமித்து வைத்த தேனை அவன் எடுத்து செல்லலாம், ஆனால் நாங்கள் தேடிக்கொண்டு வருகிற அந்த கலை அவனுக்கு ஒருபோதும் தெரியாது, அதை எவனாலும் திருட முடியாது. அப்ப அந்த நம்பிக்கை இருக்குது இல்லைங்களா? அந்த நம்பிக்கை தான் சார் வாழ்க்கையை. நான் அடிக்கடி கற்பனையா ஒன்று சொல்றதை நீங்க டிவியில கேட்டிருந்தாலும் கேட்டிருக்கலாம், யூடியூப்ல கேட்டிருக்கலாம், இருந்தாலும் அதை நினைவுபடுத்துறேன். இது கற்பனை தான். கற்பனையில் இருக்கிற கருத்தை மட்டும் தயவு செஞ்சு எடுத்துங்க. அமெரிக்காவில் ஒருத்தன் கொழு கொழுன்னு ஒரு பூனையை வளர்த்தான். சும்மா இல்லை, இதனோட உலக பூனைகள்லாம் போட்டி போட்டால் எந்த பூனை ஜெயிக்குதோ பத்தாயிரம் டாலர் பரிசுன்னா. ரஷ்யா வந்து மோதிச்சு, சீனா வந்து மோதிச்சு, பாகிஸ்தான் மோதிச்சு, எந்த பூனையும் ஜெயிக்கல. கடைசியில என்ன வத்தலும் தொத்தலுமா இருந்து சோமாலியாவிலேருந்து உன்னை இறக்கணும். இதுவான் எல்லாரும் சிரிச்சான். அது ஓங்கி ஒரு அறை விட்டுதுங்க. அமெரிக்கா பூனை கீழே விழுந்து போச்சு. வியந்து போய் கிட்ட வந்து எல்லாம் பாராட்டினானா, வத்தலும் தொத்தலுமா இருக்கிற இந்த பூனைக்கா இவ்வளவு பலம்னு. டேய் சரியா பாருங்கடா, பூனை இல்லடா நான் புலி.
என் நாட்டில் வறுமை தாண்டவம் ஆடுது. ஒரு வருஷமா பட்டினி கிடந்த நான் இந்த அளவுக்கு நான் இழைச்சிட்டேன். நான் சொல்ற வர்றது என்ன தெரியுமா? புலி இளைத்தாலும் அதனுடைய வீரியம் இளைக்கவில்லை. கொரோனா தாக்கத்தினால் நாம் இளைத்து போனாலும் நம்முடைய நம்பிக்கை இளைக்கக்கூடாது. மீண்டும் உழைக்கிறோம், மீண்டும் நம்ம உருவாக்க முடியும். சாதாரணமானது இல்லை. அதனால அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை என்பதனால் தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஒரு தாமஸ் ஆல்வா எடிசனுடைய வரலாறு நமக்கு தெரியும். உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த நிகழ்ச்சி தெரியும். ஒரு நாள் தான் அவர் பள்ளிக்கூடம் போனார். ஒருவேளை ஒரு நாள் மட்டும் பள்ளிக்கூடம் போனவங்கலாம் உலக விஞ்ஞானி ஆயிடுவானான்னு அதுவும் தெரியாது. அப்போ ஒரே நாள் தான் பள்ளிக்கூடம் போனார் அவர். சாயந்தரம் வந்தார். அந்த அம்மா அவங்க அம்மா பாக்கெட்டை கையை எடுத்து பார்த்தா ஒரு சீட்டு இருந்தது. இவன் எதுக்கும் லாயக்கற்ற பையன்னு அந்த அம்மா எழுதியிருந்தது. எதுக்குமே லாயக்கு இல்லாதன்னு, உன்னை உலகம் பாராட்டுகிற பிள்ளையாக நான் உருவாக்குகிறேன், நான் நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போவாத. அந்த அம்மா கொடுத்த ஆர்வமும் ஊக்கமும் முயற்சி சாதாரணமான முயற்சியா சார்? பிற்காலத்தில் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது முறைதான் அந்த மின் விளக்கை கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சார்.